ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரா. Welcome to cook with Siya. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, இதை சாப்பிட்டீங்கனாலே நம்ம உடம்புல வந்து ரத்த சிவப்பணுக்கள் அதிகரிக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. அது என்னென்னா பீட்ரூட்டு. இதில் வந்து நிறைய வெரைட்டி பண்ணலாம். பீட்ரூட் சாதம், பீட்ரூட் பொரியல், பீட்ரூட் கூட்டு, பீட்ரூட் ஜூஸ் அப்படின்னு நிறைய இதில் ஏகப்பட்டது சொல்லிட்டு போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பீட்ரூட் சாதங்க. ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. பீட்ரூட் ஒரு கால் கிலோ. இது மாதிரி கழுவக்கூடாது பீட்ரூட்டை, கழுவாமல் தோலை சீவிட்டு இது மாதிரி சீவி வச்சுக்கோங்க. வெங்காயம் ஒன்று இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு பெரிய வெங்காயம். வரமிளகாய் ஒரு ரெண்டு இது மாதிரி கிள்ளி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை கடலை பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, முந்திரி ஒரு அஞ்சு, சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். எண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கோங்க, சாப்பாடு அதில் போட்டு செய்வோம்ல அதுக்காக. எண்ணெய் சூடானதையும் கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கடலைப்பருப்பு சேர்த்துருவோம். லைட்டாக கிண்டி விடுங்க. ரொம்ப கருக வேணாம், லைட்டாக வறுத்தாலே போதும் கடலைப்பருப்பு. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதில் வரமிளகாய் சேர்த்துருவோம், பச்சை மிளகாய். இப்போ இதில் முந்திரி சேர்த்துருவோம், சீரகம், கருவேப்பிலை. கருவேப்பிலை போட்டிங்கன்னா கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க, மேலே பொரியும், மேலே பற்றுரும் கருவேப்பிலை பொரிஞ்சு. எல்லாமே கொஞ்சம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துருவோம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக இதில் கொஞ்சமாக உப்பு சேருங்க, டேபிள் சால்ட்டு, கல் உப்பு சேர்க்க வேண்டாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருவோம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும், வெயிட் பண்ணுவோம் ஒரு நிமிஷம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் பீட்ரூட் துருவி வச்சுருக்கோம்ல, இதை சேர்த்துடலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்கலாம், ஆனால் துருவி சேர்க்கும் போது தான் நல்லாயிருக்கும்.
கிண்டி விடுங்க. இப்போ இதில் மசாலா சேர்த்துருவோம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், பீட்ரூட்லேருந்தே தண்ணி விடும் கொஞ்ச நேரம் வெந்துச்சுன்னா. இப்போ இதில் மசாலா சேர்த்துருவோம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துருவோம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன். கரம் மசாலா சேர்க்கும் போது சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குங்க வாசனையோட. கிண்டி விடுவோம். உப்பு முன்னாடி வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருந்தோம், இப்போ கொஞ்சம் சேர்த்துருவோம். டேபிள் சால்ட்டே ஒரு அரை டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துருவோம். நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். அப்பப்போ இடையில கிண்டி விட்டுக்கோங்க, தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க பீட்ரூட் வெந்துருச்சான்னு. பாருங்க, பீட்ரூட்டும் நல்லா வெந்துருச்சு, தண்ணி எதுவும் சேர்க்கலை. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இதில் சாப்பாடை போட்டு கிளறிடுவோம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக இருக்கணுங்க. கொஞ்சம் குழஞ்சிட்டா சாப்பாடு நல்லா இருக்காது. கொஞ்சம் ஆற வச்சு இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்குவோம். ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்லாங்க. பீட்ரூட்டே சாப்பிடாம இருப்பாங்க குழந்தைகள்லாம். அவங்களுக்கு வந்து பீட்ரூட் சாதமாக செஞ்சு கொடுத்தனா அவங்க சாப்பிட்ருவாங்க. கரெக்டாக இருக்குது. இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க. இப்போ ஃபைனலாக நெய் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாங்க. என் நெய்யை வந்து உருக்க வேண்டாம், சாப்பாடு சூடாகவே தானே இருக்குது, அதில் போட்டாலே உருகிரும் நெய். இங்கே பாருங்க உருகுது. நெய் சேர்த்து பண்ணும் போது குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த வாசனை சூப்பராக இருக்கும் நெய் சேர்த்து பண்ணும் போது. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பீட்ரூட் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, பீட்ரூட் சாதம் செய்கிறது எப்படின்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் வாரத்துக்கு ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, இது ரொம்ப ஹெல்த்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.